வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் Dr. JAYAPRIYA. இந்த வீடியோலையும் நம்ம தினமும் Walking போக வேண்டியதோட அவசியத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்பவே குறைஞ்சிருச்சு. நம்முடைய வேலை செய்கிற நேரம் போக அதிக நேரத்தை ஒரே இடத்துல உட்காந்து டிவி பார்க்குறது, ஃபோன் பார்க்குறது, இந்த மாதிரி அதிக டைமை ஸ்பெண்ட் பண்ணுறோம். அதே மாதிரி பக்கத்தில் எங்கேயா கடைக்கு போனாலும் கூட நிறைய பேர் வந்து டூ வீலர் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி குறையிறது, அதே மாதிரி அன்ஹெல்த்தி டயட், இந்த மாதிரி காரணத்தினாலவே நிறைய பேர் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வயசுலேயே சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, அதிக உடற்பருமன், இருதய பிரச்சனை, கேன்சர், இந்த மாதிரியான பிரச்சனைகள்னால அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. இந்த வீடியோலையும் நம்ம காலையிலையும் மாலை நேரத்துலையும் நம்ம குறைஞ்சது ஒரு முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷமாவது நடைபயிற்சி செய்கிறது மூலமாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கான ரிஸ்க்கை எப்படி குறைக்க முடியுன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம Walking போகும்போது நம்ம உடம்புல இன்சுலின் சென்சிட்டிவிட்டி அதிகமாகிறதுனால நம்ம மசில் செல்ஸ் வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய குளுக்கோஸை வந்து எனர்ஜிக்காக எடுத்துக்கிறது மூலமாக நம்ம ரத்த சர்க்கரையோட அளவுகள் குறையுது. அதே மாதிரி நம்ம தினமுமே வந்து சாப்பிட்ட பிறகு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நம்ம நடக்கும்போது ரத்த சர்க்கரையோட அளவுகள் அதிகமாகாமல் நம்ம அதை கண்ட்ரோலில் வச்சுக்க முடியும். அதே மாதிரி நம்ம ரெகுலராக Walking போகும்போது நம்ம ஹெச்பிஏஒன்சி லெவலும் கூட குறையிறத பார்க்க முடியும். ஹெச்பிஏஒன்சி லெவல்ன்றது நம்ம சர்க்கரை சர்க்கரையோட அளவுகள் கடந்த மூணு மாதத்தில் எந்த அளவுக்கு இருந்ததுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான டெஸ்ட்டு. இந்த டெஸ்ட்டு வந்து அஞ்சு புள்ளி ஏழுலேருந்து ஆறு புள்ளி நாலு வரைக்கும் இருக்குன்னா நமக்கு சர்க்கரை வியாதி வர்றதுக்கான ரிஸ்க் வந்து அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். சிலர்லாம் கேட்பாங்க, எனக்கு ஹெச்பிஏஒன்சி லெவல் வந்து ஆறு புள்ளி ரெண்டு இருக்கே, ஆறு புள்ளி நாலுலாம் இருக்கே, எனக்கு சர்க்கரை வியாதி வந்துருமோ, இதை குறைச்சி சர்க்கரை வியாதி வராமல் தடுக்க முடியுமா, எதாவது பண்ண முடியுமா, அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. நிச்சயமாக நம்ம வந்து ஹெச்பிஏஒன்சி லெவலை குறைக்க முடியும். ரெகுலராக Walking போகிறது மூலயமாவும், தொடர்ந்து எக்ஸசைஸ் பண்ணுறது, சரியான உணவு கட்டுப்பாடு இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது மூலயமா இந்த ஹெச்பிஏஒன்சி லெவலை குறைச்சி சர்க்கரை வியாதி வர்றதுக்கான ரிஸ்கையும் நம்ம நிச்சயமாக குறைக்க முடியும். இதை தாண்டி நம்ம ரெகுலராக Walking போகும்போது நம்ம ரத்த குழாய்களுடைய ஸ்டிஃப்னஸ் குறையிறதுனால ரத்த கொதிப்பு பிரச்சனை அதிகமாக இருக்கணும் கூட அந்த பிபியோட அளவுகள் குறையிறது நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி ரெகுலராக Walking போகிறது போகிறது மூலயமா நமக்கு ட்ரைக்ளிசரைடுன்ற கெட்ட கொலஸ்ட்ராலோட அளவுகள் குறையிறது மட்டும் இல்லாமல் ஹெச்டிஎல்ன்ற நல்ல கொலஸ்ட்ராலோட அளவுகள் அதிகமாகிறதுனால இருதய பிரச்சனை, ஸ்ட்ரோக் இதெல்லாம் வர்றதுக்கான ரிஸ்க்கு நமக்கு ரொம்பவே குறையுது. அதே மாதிரி நம்ம நல்லா பிரிஸ்காக Walking போகும்போது நமக்கு அதிக கலோரிஸ் பேர்ன் ஆகிறது மூலிமா நமக்கு உடற்பருமன் அதிகமாகாமலும் தடுக்க முடியும். உடற்பருமன் அதிகமாகிறதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் தடுக்க முடியும். அதே மாதிரி பெருங்குடல் பகுதியில் ஏற்படக்கூடிய கேன்சர், மார்பக பகுதியில் பிளாடரில் ஏற்படக்கூடிய கேன்சர், இந்த மாதிரியான கேன்சரையும் வர்றதுக்கான ரிஸ்கையும் நம்ம குறைக்க முடியும். அதே மாதிரி நடைபயிற்சி பண்ணும்போது நமக்கு ஜீரண சக்தியும் அதிகமாகுது. நம்ம உடம்புல போன்ஸு, மசில்ஸ்லாம் நல்லாவே ஸ்ட்ரென்தன் ஆகுது. அதே மாதிரி நமக்கு எனர்ஜி லெவல் கூடுறது மட்டும் இல்லாமல் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகுது. இது எல்லாத்துக்கும் மேலே நம்ம வாக்கிங் போகும்போது நம்ம ஸ்ட்ரெஸ் லெவல் ரொம்பவே குறையுது. காலையில் நேரத்தில் அந்த ஃப்ரெஷ்ஷான காற்றுல ஒரு அஞ்சரைலேருந்து ஒரு ஆறரை மணிக்குள்ளார நம்ம வாக்கிங் போகும்போது நமக்கு வந்து அந்த பதட்டமான மனநிலையெல்லாம் மாறி நம்ம மைண்டு ரொம்பவே ரிலாக்ஸ் ஆகி ரொம்ப ஃப்ரெஷ் ஆகுது. இது வரைக்கும் நம்ம காலையிலையோ சாயந்தரமோ குறைஞ்சது முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷமாவது நம்ம வாக்கிங் போயிட்டு வர்றது மூலிமா நம்ம உடம்புல எவ்வளோ நல்லது நடக்குதுன்றது பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.